போகணும், காவல் பார்க்கணும். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய மாமனை நான் காதலிக்கணும். அண்ணே ராமதாசனே, அவங்க வள்ளியம்மா வந்தாங்கல்ல, வள்ளியம்மா வந்தாங்கல்ல,
ஆ சொல்லிட்டு போன விளங்க.
விளங்கா முண்டையா உன்ட்ட சொன்ன பாரு, பொடி வழுக்க முண்டை இருக்கட்டி இருந்தா காவலுக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய மாமனை நான் காதலிக்க போறேன்.
ஆ உயிரோட இருக்கனா கொண்டுட்டியா?
நான் ஏழு பேத்த கொண்டுட்டேன், அடுத்து உன்னை தான் காதலிக்கலான் இருக்கேன். பிடிச்சதையும்
என்னையும் கொள்றதுக்கா வேணாம்.
ஹலோ,
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே,
எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம் நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கோச்சம்.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே,
எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே, மனசு தடுமாறும் அது நினைச்சா நேரமாறோ, மயக்கோ இருந்தாலும் ஒரு தயக்கோ தட போடும், பாதையில பூ முளைச்சு பார்த்தவங்க யாரே, அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு காலம் வரும் வேலையில காத்திருப்பேன் உண்மையில, செய்தி வரும் உண்மையில செய்தி சொல்வேன் கண்ணாலே.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தொடுக்கவா மானே.
பறக்கும் திசையேது இத பறவை அறியாது, உறவோ புரியாது அது உனக்கோ புரியா, நித்தோ நித்தோ உன் நினப்பு நெஞ்சு குழி மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி தீரும் கலவரம் இலையில காத்திருப்பேன் பொன்மையில செய்தி வரும் பொன்மையில செய்தி சொல்வேன் கண்ணாலே.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானி,
கொடுக்கவா
தொடுக்கவா
துடிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தூண்டுதே பவளமல்லி தோட்டம் நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கோஷம்.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானி.
எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. Thank you so much.
அப்புறம் என்ன
ஆ நன்றி. இருந்தாலும் நம்மால கூப்பிடுவோமே. ஏ ஒண்டிகாலி வையுது, ஒண்டிகாலி வையுது.
ம் போடு.
வரட்டும் மாமா வரட்டும், அதுக்கப்புறம் முடிச்சோன்னா பாரு.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சமில்லை பாடத்தான், தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சமில்லை பாடத்தான், தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷம் வெக்கத்திலே உல்லாச நெஞ்சத்திலே சந்தோஷம் வெக்கத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பற்று கெஞ்சும் பஞ்சமில்லை பாடத்தான், தவளை தட்டு துள்ளி கட்டி கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோம் என்னும் எண்ணிக்கொள்ளாடா. பயணம் எங்கு போனால் என்ன பாதை நூறு ஆனால் என் தோட்டம் மச்சம் அந்த நீர் விடுவான் சும்மா இல்லடா. ஊத வீசு உடம்புக்குள்ளே கூசு குப்பகுளம் பத்த வச்சு காயலாம். தைபூரக்கும் நாளை விடியும் நல்ல வேளை உங்க பாலு வெள்ளம் போலே வாயலாம். அச்சி வெள்ளம் பச்சரிசி வட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்துக்கிறான் நாள் தான். ஏய் காட்டுக்குள்ளு மனசுக்குள்ளே பாட்டு கன்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தமிழை தொட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சி கிட்டு ஆடத்தான். பந்தம் என்ன சொந்தம் என்ன போனால் என்ன வந்தால் என்ன உறவுக்காரன் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாச வைக்க நேச வைக்க தோழன் வந்து வாழ வை அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ளம் மட்டும் நானே உசுரக்கூடத்தானே நண்பன் கேட்டா வாங்கி கென்று சொல்லுவே. நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னே பாரு நட்பை கூட கற்ப போல எண்ணுவே. ராகம் தொட்டு ராகம் தொட்டு சாகம் தொட்டு தாளம் விட்டு பாட்டு பாடு வானம் பாடி நான் தான். ஏய் காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு கன்று பஞ்சம் இல்லை பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷம் பக்கத்திலே உள்ளாத நெஞ்சத்திலே சந்தோஷம் நேரத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு கன்று பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தொட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
அடே அப்படியா இருக்கையா? அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும். காத்தல்னா தெரியுமாங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல்லு குறத்தல்லு தான். நம்ம தள்ளு என்னைக்குமே அறத்தல்லு குறத்தல்லாம் இருக்கக்கூடாது. மாப்பிள்ள அருமையா பாடி அருமையா வாசிங்க.
ஆ
இசைக்கலைஞர்களுக்கு ரொம்ப நன்றி, கைதட்டி அன்பு உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி,
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்க அப்பா எங்களை எல்லாம் வெளியே அனுப்பிட்டாரு.
எங்கே வேணாண்டா? ஆ
காட்டுக்கு போய் காவல் பார்க்க அனுப்பியிருக்காரு.
ஆ
நான் மட்டும் வந்து காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆ
தங்கச்சியும் வர சொல்லி, அந்த ஏன் ஆளையும் வர சொல்லி, ஏன் ஆளு ஆள் சூப்பராக இருப்பா, வச்சு பொருள் காட்சியில் வைக்க போகிறேன்.
ஆ போலா வச்சு என்ன செய்ய போற? நீ ஆள் பார்க்குறவன் தானே,
ஏ நீ ஆள் பார்க்குறவனா நான் ஆள் பார்க்குறவனா? எனக்கு தாண்டா சோறும் போட்டு இந்த பிள்ளைய கட்டி பிடிக்க விட்டு காசும் கொடுக்கறது எனக்கு தான்.
இந்த பிள்ளைக்கு எவ்வளோ வாங்குற?
நீ பத்தரை மணிலேருந்து அந்த கட்டையத்தான் அமுக்க முடியும், இல்லாட்டா ஊட மாட என் கொட்டையை அமுக்கிக்க.
சீ.
மாமா எங்க போனீங்க நீங்க?
ஆ ஏம்மா? ஆ நீ எங்கே போன?
உங்களை எவ்வளவு நேரமா தேடுனேன் தெரியுமா?
நீ சும்மா நடிக்காதடி கள்ளி.
நான் நடிக்கல, நீ தான் நடிக்கிற.
என்ன என்ன தனியாக தனியாக விட்டுட்டு விட்டுட்டு போயாம.
தனியா தனியா விட்டுட்டு வேற யாரோடையுமா போனேன்?
நீ அப்பாட்டே போற?
நான் அப்பாட்ட தானே போனேன், உங்க அண்ணன் தம்பிகள்கிட்ட போல.
அப்பாட்ட போனா நீ எனக்கு சின்னமா வேணும்.
ஆ எதுக்கு போனேன்னு கேட்க மாட்டேன், விஷயங்களை கேட்கறதுக்காக போனேன்.
எதுக்கு போன அப்படி சொல்லு. மொட்டையை அப்பாட்ட போனேன்டா.
ஆமா, அப்பா எல்லாரையும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னாரு.
அந்த ஆளுக்கு
அவர் சொல்லி முடிக்க உங்க அண்ணன் தம்பி ஆறு பேர் வந்துட்டாங்க.
ஆமா, வாரத்துல ஏழு நாள், நாங்க ஏழு பேரு, ஒரு நாளைக்கு ஒருத்தன்.
ஏழு பேரு. எதுக்கு விஷயங்களை சொல்றதுக்கு?
விஷயங்களை சொல்லுமா?
சரி சரி.
ஆமா, அப்பா சொல்லிட்டு, அப்பா மோசமான ஆளு, நம்மளை காட்டுக்கு அனுப்பிட்டு அந்த ஆளு நங்க மோகினியை போட்டு அமுக்கிட்டு கிடக்கேன்.
ஆ என்ன? ஏ அப்புறம் அம்மாட்ட தானே போவார், பக்கத்து வீட்டுக்கார்ட்டியா போவாரு?
போற சரி, நம்ம இருந்தா நம்மளை வேலை பார்க்க விட மாட்டேங்கிறாரு.
ஆ ஆமா, இப்ப அப்பாவும் இல்ல, வள்ளி
இப்போ அப்பா கொண்டு
நான் அப்பாவை அப்பாவை நானும் கூலிச்சாமியை அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டான்.
அம்மாவும் பக்கத்துல இல்ல. அடக்கம் பண்ணிட்டீங்களா?
ஆமா, தத்த நெறியில தத்த நெறியில.
நல்லா இருக்கே. ஏயா நல்லா இருக்கிற மனுஷனை சொல்ற?
ஆமா, அந்த ஆள் வந்துக்கிட்டு நூறு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த ஆள் எதுக்கு?
ஆமா வேண்டாம்.
அதனால காட்டுக்கு வந்தாச்சு.
ஆ சரி, சந்தோஷமா இருப்போமா?
நம்ம கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் காத்தல் பண்ணுவோமா?
நெளிவு பூதியா போயிடாது.
காத்தல்னா தெரியுமா? வாயில வச்சுக்கிட்டு சும்மா இருடி, நல்லா ரசிக்கிறாங்க.
இல்ல நெளிவுல போய் சந்தோஷமா இருப்போம்னு சொல்ற.
அம்மா சந்தோஷமா தான் இருக்கணும், எப்பவுமே சந்தோஷத்துக்கு தானே இந்த நாடகமே போடுறாங்க.
சரி சரிங்க, சந்தோஷமா இருப்போம்.
ஆ காத்தல்னா தெரியுமா?
என்னது?
ஆ கா இப்போ சித்திரை மாதம்.
ஆமா பாத்து.
இன்னைக்கு பார்த்தியா மதுரைக்குள்ள சரவணா ஸ்டோரில் பார்த்தியா சித்திரை தள்ளுபடி.
ஆமா
ஒரு சேலை எடுத்தால் ஒரு பாவாடை இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தால் ஒரு கோடு போட்ட டவுசர் இலவசம், அதே மாதிரி ஒரு ஜாக்கெட் எடுத்தால் ஒரு உள்பாடி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம், ஒரு ஆம்பிளிப்பார் வாங்கினா ஒரு யூனிட் இலவசம்.
சரி, நான் இன்னும் போலையா? சரி. ஆ எந்த யூனிட்டு?
ஒரு எந்த யூனிட்டா?
இங்கே காட்டுறிய கை என்ன?
இல்லைம்மா, இப்படி தாம்மா இருக்கும் யூனிட்டு.
சரி சரி.
அதே மாதிரி ரெண்டு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம்,
அப்ப ரெண்டு ஹமாம் சோப்பு வாங்கினா அட
ஒரு மினி சோப்பு இலவசம்.
ஒரு ஓலைப்பாய் வாங்கினா ஒரு கோரம்பாய் இலவசம்.
நல்லா இருக்கே. தலாணி வாங்கினா
தலகாணி வாங்கினா தலகாணி உரம் இலவசம்.
இந்த பிள்ளைய கட்டினா அவன் தங்கச்சி இலவசம்.
அவங்க தங்கச்சி நீங்கள் இல்லைன்னு வையி, உங்கள் அம்மா மாமியா இலவசம், உங்கள் அப்பா அப்பா இல்லாட்டா வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
இல்லாட்டி எங்க அம்மாவும் இல்லாட்டி அப்பாவும் இல்லை கிடக்குங்கிற.
அதனால இன்னைக்கு என்னை எடுத்துட்டு வையி, என் தம்பி உனக்கு இலவசம்.
ஆ ஆ உனக்கு தம்பி இருக்கா? எங்க இருக்கான்?
அம்மா ஆறு ஏழு பேர்ல எங்கே இருக்கானா? நடுவில் கிடக்கேன்.
ம்
நடுவுல இருக்கானா?
ஆ
அவன் தூங்கினவன் தான் இருபது வருஷமா எந்திரிக்கல.
அவனை நீ ஏன் கூட்டிட்டு வரவே மாட்ற?
நான் தான் எழுப்பி விட்டேன் குமார் லாட்ஜில். ஏன் தூங்கிட்டானா?
அவன் தம்பி இருபது வருஷமா தூக்கிட்டான்.
ஆஹா, அவனடா கும்பகர்ணனா நான் தூங்குறதுக்கு?
எப்பவுமே தம்பி தூங்க மாட்டேன், ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
சரி சரி. ஆ ஆ எப்படி இருக்கு?
ஆமாம், அதனால என் மனசில் உன்னை எப்படி நினச்சிக்க தெரியுமா? உன்னைய கல்யாணம் முடிச்சு என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன உடனே உங்கள் அம்மா அப்பா எனக்கு சீர்லாம் கொடுப்பாங்க.
ம் ஆத்தாடி. ஆமா ஆமா.
ஒரு சோபா கட்டிலு, அண்டாவில் ரெண்டு, குண்டாவில் ரெண்டு, உரல்ல ரெண்டு, உரல்ல ரெண்டு, உலக்கையில் ரெண்டு.
ஆ ஓ, ரெண்டு சீரா ரெட்டை சீரா? சரி.
எதுக்கு உரலும் உலக்கையும் குத்திக்கிட்டு தெரியறதுக்கு தான்.
எதுக்கு? நெல் குத்துறதுக்கு, மிளகா குத்துறதுக்கு.
ஒரு பானையில் அதிரசம், ஒரு பானையில் முறுக்கு.
ஆ ஆ எதுக்கு?
அதிரசம் எது கொடுக்குறாங்க? நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் சாப்பிட்டு அதிரசத்தை சாப்பிட்டுட்டு இனிப்பாக சந்தோஷமாக வாழணும். ஐயோ வெக்கப்படுறா.
முறுக்கு எது கொடுக்குறாங்க?
எதுக்கு?
புருஷனை எதிர்த்து பேசினீங்கன்னா சனி மூலையில வச்சு நொறுக்கிறதுக்கு தான் முறுக்கு.
ஆ இப்ப சொன்னவர் இதுன்னு சரியான வார்த்தை.
அதனால அந்த அந்த காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
உங்க காதலை பண்ணுங்க மாமா. எப்படிப்பட்ட காதல்?
என்னைக்குமே நான் முதல்வனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ சூப்பர். சொல்லுங்க.
உன் குறுக்க பார்க்கையில
குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஒரு கண்ணில் கசியே உதட்டு வழி ஊசு கசியே, உன்னால சில முறை இரக்கம் சில முறைக்கு இரக்கமுமா ஆனதே.
உதட்டு வலி உசிர் கசிய
அடி ஆட்டோடு விழுந்த என்ன அந்த ஆட்டோடு போவதுமோ, நெஞ்சில் உன்னோடுதான் பின்னோடுதான் அதற்கான மருந்து காக்கி மரம் பூக்கிறது.
அடுக்குறுக்கு சிரித்தவளே குங்கும
ஏன் கோமணத்தை அவுத்தவளே,
மந்த சேச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பாருதாயே.
கம்பந்தக்கு விழுந்த மாதிரி கண்ணுக்குள்ள நுழைந்த ஒரு துரு கொடிய விட்டு குதிச்ச மல்லிகையே ஒரு மொழிதான் சிரிச்சு பேசடியே. வாயி மேல வாய வச்சு வார்த்தைகளை உருட்டி புட்ட விரல வச்சு அழுத்திய நகத்தில் குளிச்சிய வெப்ப இன்னும் போகல. அடி உன் போல செவப்பு இல்லை, கணுக்கால் கூட கருப்பு இல்லை. நீ தீண்டிடம் தித்திக்குது, இனி பாக்கி உடம்பு செய்யவே பாக்கியமே.
குறுக்கு சிறுத்தவளே
அடி குன்றி கொஞ்சம் கனத்தவளே, ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணியே. உன் முதல தொலைச்சு வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவாளே.
மலையடிக்கு சிறு பேச்சு, வெயிலடிக்கு ஒரு பார்வை.
உடம்பு மண்ணில் புதையிற வரையில் உடன் வர கூடுமோ? உசிறு உன்னோடு இருக்கையிலே நாம் மண்ணோடு போவதெங்கே? அடியன் ஜீவனே நீ இல்லையே, உன்னை கொல்ல வந்த மரணம் குழம்புமடி.
அடுக்குறுக்கு சிறுத்தவளே
ராமதாஸ் குடும்பத்தை கெடுக்கவன்
ஏய் எப்ப
அடி மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பாருதாயே.
ஓ கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஆஹா
மாமா
எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? சேமா தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போகணும், பேசக்கூடாது, அட்டை மாதிரி ஒட்டிக்கிறணும்.
தங்கச்சி இல்லாத நேரம்.
இவளொரு இளங்குருவி எழுந்து ஆடும் மலர் கொடி.
கால் போகும் போக்கில் மனம் போகும் நாளில் கிடையாது தடை போட உள்வேலிதான். நான் போகும் பாதை நிழல் போல கூட வருகின்ற பூங்காற்று என் தோழிதான். நீண்ட தூரம் போகும் மேகம் யாரை தேடுதோ, நீரில்லாமல் வாழும் எந்த ஊரை தேடுதோ. நானும் என்னை கேள்வி கேட்கும் நாளிது திருநாளிது. இவளொரு இளங்குருவி எழுந்து ஆடும் மலர் கொடி, இடையில் நடையில் இறைவன் வரைந்த கோலம். தவழ்ந்திடும் மலையருவி பறந்து பாடும் பசுங்கிளி, நித்தம் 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 நடை தட்டி தட்டி பழகுவோம். நான் பாடும் பாட்டு தலையாட்டி கேட்டு தினந்தோறும் பூ பூக்கும் தோட்டங்களே. நீரோட மீது நொடிப்போதில் பாய்ந்து இறை தேடும் பெண்ணாறு கூட்டங்களே. ஆழம் விடுதில் ஊஞ்சல் போட்டு ஆட்டமாடுவேன், ஆசை தீர பாட்டு பாடி நானும் ஆடுவேன். வேலி காலம் போது கூடும் நாளிது திருநாளிது. இவளொரு இளங்குருவி எழுந்து ஆடும் மலர் கொடி, இடையில் நடையில் இறைவன் வரைந்த கோலம். தவழ்ந்திடும் மலை அருவி பறந்து பாடும் பசுங்கிளி, நித்தம் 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 நடை.
அம்மா வணக்கம்மா.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
மங்களமாக இருப்பாயம்மா.
அண்ணே.
அண்ணா அண்ணா
வணக்கம் அண்ணே.
அண்ணனா நோனி அத்துப்பிடுவேன்.
யா எப்படி பேச்சுக்களை பேச்சு மாத்துறான்னு
மாத்திரா ஆளுகளுக்கு தெரிஞ்சு போயிருமா?
அப்படி அண்ணா.
விஷயம் தெரியுமா?
என்னண்ணா விஷயம்?
அப்பா நம்ம மூணு பேர்த்தையும் காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
எதுக்கு அப்படித்தான் என்னைட்டையும் சொன்னாங்க.
கண்ணு இருக்காது, காவல் பா காட்டுக்கு. ஆ எல்லாத்துட்டையும் அதை சொன்னாரு.
ம் என்ன பண்றது, ஒரே வாசகத்தை தானே சொல்லணும், மாத்தி சொல்லக்கூடாதுல.
ஆமா,
அந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கு.
நல்லா இருக்காது பேசிக்கிட்டு நல்லா
கா அடடடடடடடடடடா. இதான் கூலிச்சாமி நந்தவனம்.
இதை பார்க்கையில எப்படி இருக்கு தெரியுமா? எனக்கு உண்மையிலே மனசு சந்தோஷமா இருக்கணும் இன்னைக்கு.
எப்படி இருக்கு? எனக்கு என்னமோ தெரியலமா.
ஏன்
இந்த பறவையிலேயே இந்த மேடையிலே இருக்கணும் போல் இருக்கு.
அப்படியே இருந்துட்டா நாளைக்கு வேற ஊர் போகணும்ல.
ஆடணும் பாடணும் குண்டாடணும் போல் இருக்கு, கொண்டாடணும் போல் இருக்கு.
என்னது வந்தது காவல் வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சின்ன பிள்ளையெல்லாம் எல்லாம் சேர்ந்து வந்துருக்கு.
ஒதுக்கி வச்சு சேர்ந்துருக்கோம்.
எப்படி இருக்கு தெரியுமா? என் மனசு அப்படி இருக்குது.
ஏதாவது விளையாடும். ம், உனக்கு
ம்
எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
எப்படிமா இருக்கு?
எனக்கு என்னமோ தெரியல, உருண்டையாவே கிடக்கு.
உருண்டையா இருந்தா சப்பளிச்சுடு.
எப்படி இருக்கு மனசுன்னு சொல்லுவா.
ஆ
ஒரே கிட்ட சொல்லிடுவா. வெள்ளிமணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனம் தான் சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்தில தந்தனத்தான்.
எப்படி எப்படி
அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என் நெஞ்ச பறிக்காதடி, உன்னை அள்ளி கொள்ள போறேன் இப்ப அழகாகத்தான் அள்ளி கொள்ள போறேன்.
போறேன் நாம் எதுவாகத்தான்
வெள்ளி மணி கிண்ணத்தில
நல்ல நல்ல சந்தனம் தான்.
சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்தில தந்தனத்தான்.
ஆஹா
பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் பூத்து பிஞ்சாகித்தான் காயாகி போனவனானே. பாட்டி பிஞ்சானதேட காயானதேட அஞ்சாமல் கூரடி நீயும் மெய்யோட நாடும் மெய்யாக சேர மேலான போல ஒன்னால கூட மரவீன ஒரு நேரம் அது கொள்ள மாட ஒன்ன அள்ளி கொள்ள போறேன் கொள்ள போறேன்.
வெள்ளி மணி கிண்ணத்தில
நல்ல நல்ல சந்தனம் தான் சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்தில சந்தனம். பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது மானே. பாசம் அன்பு நேசமெல்லாம் எங்கெங்கள் பார்த்தது என்று எப்போதும் உன்னை நீங்காது வாழும் அண்ணால கேட்பது நானந்தா. குற்றால காற்றும் சங்கீத பாடும் எப்போது என் நெஞ்ச போலதா. அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் நானே என்னோடு தஞ்சம். இனிமே புரியாத ஒரு கேள்வி இல்லை ஒன்ன
அள்ளிக்கொள்ள போறேன் நாளாகத்தான் நாம் எதுவாகத்தான்
கிள்ளி கொள்ள போறி இப்ப மெதுவா. வெள்ளி மணிக்கு என்னத்தில
நல்ல நல்ல சந்தனம் தான்.
சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்தில தந்தனத்தா. அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொள்ள போறேன் உன்னால கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். போடு நானே நானே தன தன நானே நானே தன. பறவைகள்லாம் வந்துருச்சுனே.
ஆமா, ஆரியம் கூத்தானாலும் காரியத்துல அண்ணா தள்ளு ஒரே விரட்டு சூ
காரியத்துல கண்ணா இருக்கணும். ஒரே வரட்டு அழலும் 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 சாலலுமே.
அப்படி லைன் ஆடுங்கம்மா, ஆடிக்கிட்டே பறவை வரட்டுங்கம்மா.
அப்படியா?
போடுங்கம்மா, வாங்கம்மா.
ஆளலாம்.
ஆளலாம் ஆளோளம் ஆளோளம் ஆளோளமே கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு.
சின்னஞ்சிறு சிட்டுகளா மாயோ தாராகளா பறவைகளா காடை கௌதாரிகளா
ஆலோலம், ஆலோலம்.
பறவைகள்லாம் வரட்டும், பறந்து போகவே மாட்டேங்குது.
ஏன் போகாது?
ஆளுக்கு ஒரு இருந்து காவலுக்காக ஞான பறவைகள், ஞானம் நிறைந்த பறவைகள்.
அப்படி ஆகட்டும்.
ஆமாம்மா.
அப்படியே காவல் காப்போமா?
அப்போ ஆலோலம் சா.